தேர்தல் விதிமுறைகளை மீறுவோர் மீது தேர்தல் ஆணையம் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் பொதுவாகவே நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் ஒரு ஜனநாயக ரீதியில் அமைதியாகவும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் அத்துமீறல்கள் இல்லாமல், அநியாயங்கள் இல்லாமல், அதிகார துஷ்பிரயோகங்கள் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒரு தேர்தல் சுதந்திரமான முறையில் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு ஏற்ற வகையிலே பங்களிப்பு முழுமையான அளவிற்கு தேர்தல் ஆணையம் அதனுடைய பங்கு இருக்க வேண்டும் என்ற வகையில் வலியுறுத்தினோம். விருப்பு வெறுப்பு இல்லாமல் இப்போ கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து அப்ளை ஆயிடுச்சு, அதாவது வந்து election ரூல்ஸு. அப்படி ஆகும்போது இந்த சுவரொட்டிகள் அதே போன்று பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய அந்த சுவரொட்டிகள், ஆளுங்கட்சியினுடைய அந்த பேனர்கள், ஆளுங்கட்சியினுடைய அந்த முன்னாடி வந்து அவர் முதலமைச்சர் படம் போட்டு பல இடங்களில் வந்து இருக்கிறதெல்லாம் அது இன்னும் அகற்றாமல் இருக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து ஆதாரத்தோடு நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். அதே வந்து விருப்ப வெறுப்பு இல்லாமல் சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற அந்த நிலை இருக்குது. அதை உடனடியாக வந்து அதை வந்து விருப்ப வெறுப்பு இல்லாமல் வந்து எல்லாவற்றையுமே நீங்கள் அகற்ற வேண்டும் அந்த கருத்தை நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து வாக்குச்சாவடி ஸ்லிப்பு, பூத் ஸ்லிப் என்று சொல்லக்கூடிய அந்த பூத் ஸ்லிப்பும் அதே போன்று கட்சி, அதாவது ஆளும் வர்க்கத்துக்கு ஆளும் அதிகாரத்துக்கு உள்ளப்பட்டு கொடுக்கக்கூடாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூத் லெவல் ஏஜென்ட் வந்து பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து கொண்டு போய் நேரடியாக வீட்டுக்கு சேரணும். இது எந்த விதத்துலையும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வராத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு என்பதை.